சன்ன மகனே சன்ன மகனே வா வா, உந்தன் திருக்கண்ணாலை எடுத்து வச்சு வா வா, குணம் இருக்கும் திருமகனே வா வா, உந்தன் போன காலை எடுத்து வச்சு.
ஏய் யாருக்கா யாரு போன கால
ஐயா வலது காலன்னு சொல்ல வந்தேங்க. ஆமாங்க.
உன் ஆணி கால வச்சுன்னு போன காலம்
அப்பாக்கு மார்கடி பையன் உட்காந்து சீக்கிரம்
ஐயோ மாற்றம் வந்துடா, சீக்கிரம் ஆகட்டும்டா.
இருங்க இருங்க இருங்க, வந்துட்டான்.
வா வாயோ கோதி வாராயோ.
வரியா நேரம் ஆகுதா? இன்னும் எங்க இங்க
ஏய் ஏண்டா அந்த மணப்பெண்ணா நினைக்கல நீ?
இல்ல அவன் மார்ல செத்து இருக்கிறான். கல்யாணம் பொண்ணுன்னா வெக்க வருதுங்களா? இந்த பொண்ணு வாரத்துக்குள்ள சேர்த்து போடுற கை கூடாதா? அதுக்கு எப்பா எப்பா மாவு பெல்லா உனக்கு சம்மந்தமா? எனக்கு சம்மந்தம், உனக்கு சம்மந்தமா? ஏய் எனக்கு சம்மந்தமா, உனக்கு சம்மந்தமா?
யாரு
எனக்கு சம்மந்தம், உனக்கு சம்மந்தமா?
டேய்
இரு அப்புறமா ஷாவா.
ஏண்டா, சரி ஆகட்டும்.
ஐயா எனக்கு சம்மதம்.
மணவரையில் மணப்பெண் அமர்ந்து விட்டாள்.
ஆ ஓகேங்க வாங்கி தரேன்.
சரி, ஒரு வாழைத்தார் வாங்கி வச்சோம்.
ஆமாங்க.
நம்ம நாட்டு மக்கள் அனைவருக்கும் யார் வீட்டு கல்யாணம் அது?
ஆஹா பிரிச்சு கொடுங்க அத்தை. ஐயா மன வீட்டு கல்யாணம்.
புறப்படு.
உள்ள வச்சுக்கிட்டு இப்பயே போய் தர்றீ அத்தை.
தூக்கியா? ஓடு ஓடு.
ஆ கூடா
பழம் நசுக்கிட்டா யாரு கொடுப்ப?
Silence silence.
ஏமா இந்த பணம் ரசிக்கிச்சுன்னா நான் பையனை கொடுத்துறேன் விடு.
ஐயா சின்ன பையனுக்கு இரு வரேன்.
ஏமாந்தா கொடுப்பீங்க.
ஏய், பழத்தை ஜாக்கிரதையா.
இரு ஐயா, ஒண்ணு ஒண்ணா போட்டு
போடு மூஞ்சி. டேய், என்னடா அந்த பழத்தை தூக்குடா, வராது.
அம்மா பையன் வரமாட்டேங்குமா? எப்படியா பையன்?
டேய், என்ன கேட்ட?
ரெண்டு மூச்சு அடிக்கிற உள்ள.
டேய், இந்த வார்த்தை நீ அவனை கேட்டதானே இன்றிலிருந்து உனக்கு நூறு ரூபாய் சம்பளம் அதிகமாகும்.
ஆ யாருக்கா?
அவனுக்கு தண்ட.
அவனுக்கா?
ஆமா.
மாயா தாத்தாயே, அம்மா நீ கோயில தங்கிறியா இல்ல ஏறி வேலைக்கு போய்க்கிறாயம்மா? இந்த அம்மா துண்டு பையன் என்ன செவிடியா பையன் கேட்கறான். அவனுக்கு நூறு ரூபாய் சம்பளம் எடுத்து கொடுக்குறாங்களே தாய், நான் எங்கத்தான் போய் முட்டிக்கிட்டு சாவது?
டேய், அவன் நல்லவன்.
ஆ
நீ எப்போது பார்த்தாலும் அகடவிடமா பேசியிருக்கிற. அதனாலே இன்று முதல் உனக்கு நூறு ரூபாய் சம்பளம் கம்மி போ.
யாருக்கா?
உனக்கு தான்.
ஏமா யாரு கம்மியா?
ஆமாண்டா, உனக்குடா.
என்ன
என்ன?
எந்த புடிச்ச அவன்கிட்ட கொடுக்குறியா?
சம்மத்தா? ஏமா நீ தமா கர்ண காரணம்.
காலையில் டேய்,
ஐயா கர்ண பிரபுவே, அம்மா சாத்தால பிரபு.
ஏய், சரியாகட்டும்.
அத பத்தி காலையில பேசுவோம் விடு.
இருந்தாலும் திருமணத்துக்கு நேரமாகிவிட்டது.
ஆ ஆமாங்க.
அந்த ஐயருக்கு சொன்னேன், என்னாச்சு?
ஆ ஐயா சொல்லிட்டு வந்துட்டுங்க.
என்ன அப்படியா?
ஏன்பா மயிரே மயிரே
டேய், ஐயரே ஐயரே,
ஐயரு
ஆ ஐரே ஐரே இருபத்தி பதிமூணாம் தேதி முகூர்த்தம் ஐரே.
இருபத்தி பதிமூணா?
ஆமாங்க
அது என்னடா இருபத்தி பதிமூணு?
ஐயா. இங்கிலீஷ் மாஸ்டர் இருபது, தமிழ் மாஸ்டர் பதிமூணு, இருபத்தி பதிமூணு சேர்த்து சொல்லிட்டு வந்துக்கிறேன்.
அப்படி ஏய், இருந்தாலும் நீ அறிவாளி.
ஆ ஆ ஆஹா
இருந்தாலும் அந்த ஐயருக்கு உடனே போன் போட்டு வர வைடா.
ஐயர் லேட்டாக வருவான்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கி வந்துக்கிறேன்.
அப்படியா?
போடு போடு, காலை போடு.
இரு நான் காலை விடுறேன். காலை ஓட்டணுமா இல்லை கையை ஓட்டுமான்னு கேட்டேன்.
டேய்,
ஏய், ஆகட்டும்.
Phone call phone call. யார் பஸ் தெரியல, சிக்கல் சவுத் ஆகுது.
ஹலோ ஆ ஹலோ
என்ன ஒண்ணுமே கேட்கல.
ஹலோ டவர் ப்ராப்ளமா? Hi hello hello hi hello
டேய் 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 மூதி.
ஏய் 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 ஏய்,
hello hello hello.
போன திருப்பி போடா மூதேவி.
போன தூத்தா தலைகளை முடிச்சுக்கிறோம்பா.
எப்படி பிடிச்ச?
தூத்தா அதான் ஐயா ஒண்ணுமே கேட்கல மாதிரி இருக்குது.
அப்படியா? சரி ஆகட்டும், சரியா அப்படி.
ஐயோ கடு.
சும்மா போச்சு, மொத்தமே மாறி போச்சு.
என்னடா
என்னடா
ஐயோ ஐயோ ஐயா மாறி போச்சு ஐயா.
என்னடா என்னடாச்சு?
ஐயா ஐயருக்கு போன் போலான்னு பார்த்தா என் மாமியாரை போட்டுக்கிறேன் ஐயா.
மாமியார போட்டியா?
மாமியார் போட்டியா?
இல்லப்பா ஐயர் நம்பருக்கு போன் போலான்னு பார்த்தா மாத்தி என் மாமியார் நம்பருக்கு போன் போயிட்டு.
ஏண்டா இந்த குடிமலர் பசங்க யாருமே பொண்டாட்டி போட்டாரு, மாமியார் தானா?
அப்புறமா அப்புறமா ஐயா போன் நம்பர் மறந்துட்டேங்க, நீங்க தான் கொஞ்சம் ஞாபகம் பார்த்தணும் ஐயா.
சரியா? ஏ அப்படியா? ஐயர் போனோம்னு வச்சிருக்கியா?
ஐயா மறந்துட்டேங்க.
சரி நான் சொல்றேன் போடு.
நீ சொல்லு, நான் போடுறேன் நான் போடுறேன் சொல்லு.
ஏய் நீ போடு சொல்லட்டுமா?
Phone number phone number phone சொல்லுங்க.
முன்னாடி ரெண்டு ஒன்பது,
முன்னால ரெண்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது
பின்னாடி மூணு ஒன்பது.
பின்னால மூணு ஒன்பது.
ஆமாண்டா, உன்னை சேர்த்துக்கோ, மொத்தம் ஆறு ஒன்பது வருதா பாரு.
ஐயா ஐயா ஐயா. ஆ யார் ஒன்பது?
நம்பருடா.
என்னை பார்த்தா ஒன்பது மாதிரி இருக்குதா?
ஏய்
ஆமாண்டா.
இன்னும் ஆறாவது என்ன ஒன்பதுன்றாரா?
ஏய் என்ன மூதேவி நம்பர் ஆறாவது ஆறாவது ஒன்பது தாண்டா ஒன்பது.
ஆ போன் நம்பரு ஆறாவது ஒன்பதா ஒன்பது. இல்ல இல்ல phone number phone number phone number இந்த போடுறேன்.
ஆகட்ட போடு.
போடு போடு.
இப்ப நம்பர் ரிங்கு போகுது.
ரிங்கு போதா?
Hello hello low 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 hello low hello அம்மா
என்னடா இன்னும் மாட்டாவது கிடைக்கல?
கேக்குது? ஹலோ ஏமா
அது இப்ப கிடைக்காது பொழுதுடா.
லோ லோன்றது நான் யார் பாதி
ஏமா நான் நான் தான் பேசுறேன், நீ நீ தானா பேசுறது?
பீசின் தான் பாக்குது. இப்போ ஒச்சல்ல ஒச்ச உதல பீசினுக்குது.
ஐயோ ஏமா ஏமா தப்பா எடுத்துக்காதம்மா. ஏமா நீ நான் நான் தான் பேசுறேன், நீ யார் பேசுறதுன்னு கேட்டேன்.
நான் தாண்டா ஐராத்துல வேலை செய்யற மாமி பேசிட்டு இருக்கேன் டாம்பி. நீ யார் பேசுறது?
ஐயர் வீட்டுல வேலை செய்யற மாமியா பேசுறது.
ஆ
ஐயோ மாமி நல்லா இருக்கிறீங்களா?
பீசின் தான் வந்து பாத்துட்டு போயப்பா.
நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டேம்மா.
நன்னா இருக்கேன் டாம்பி. நீ யாரு?
ஓ நான் யார் தெரியுமா பேசுறேன்?
ஆ
நான் தான் மாமா பேசுறேன்.
ஓ டாபரா?
மட்டி பறக்கிற மரியாதை கட்டுக்கு மரியாதை. யாரை பார்த்து டாபர்ன்ற? என்னை பார்த்து நான் டாபர் மாமா மாதிரி இருக்குதா? ஏம்மா நான் டாபர் மாமா இல்லம்மா, ஐயர்வாள்ல பேசுங்களே, வாங்கோ மாமா போங்கோ மாமான்னு அந்த மாதிரி மாமா பேசுறேன்.
ஓ அத்திம்பேல் நீங்களா?
நடத்தம்மா. ஏம்மா அது போட்டா மயிறு இல்ல
மயிறு இல்ல, இப்பதான் வெட்டு.
எந்த கம்யூனிட்டி உன்னை வெட்ட சொல்ல
எங்க அப்பா
அதை கேட்கலாமா? ஐயரு இல்லையா?
ஐர்வால கேக்குறேலா?
அந்த வாழத்தான் கேட்கிற நேரமாய் போச்சு. தாலி இறக்கணும்,
ஏய் தாலி எடுத்து கொடுக்கணும்டா.
தாலி தாலி எடுத்து கொடுக்கணுமா?
ஐர்வால் கழனிக்கு தண்ணி பாசலான்னு போயிருக்காரு டாம்பி.
அடி அடியே கைனிக்கு தண்ணி பாத்து போனாரா?
ஆமா.
இதெல்லாம் பாய்ச்சிருப்பாரு தண்ணியே.
அடப்பாவி, மழை டைம்ன்றதுனால சுவிட்சு போடலான்னு போனாரு.
ஐயா
மோட்டர் சுவிட்சு போட சொல்ல சாக்கச்சி பக்கத்துல இருக்கிற காத்துல வந்து ஐர்வால் செத்து போயிட்டாரு டாம்பி.
ஐயோ ஐ ஐயர் வாழி கெட்ட உண்டு. ஐயோ ஐயர் தரமா. ஐயோ ஐயா
டேய் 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 பூதேவி அடி துணி அவுத்து போட்டு தெரியல, மானத்தை வாங்கிட்டாடா.
ஐயோ என் கருப்பு போச்சாப்பா, கருப்பு போச்சாப்பா, கருப்பு போச்சு.
ஏய்
அந்த அக்கா பார்த்து பார்த்து உயிந்து உயிந்து சிரிக்குது. போச்சே என் கருப்பு.
ஏய் வாய்க்கு இருந்தாலும் ஐயர் போயிட்டாரு.
ஆமா ஐயா, கால் படாத.
இப்ப திருமணம் நடக்க வேண்டும். என்ன
ஆயிரம் மந்திரம் எனக்கு தெரியும்.
எப்படி?
ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
ஆமாங்க ஐயா, நான் முக்குலத்தோன்.
அது எப்படிரா? முக்குல தோணா மூணு ஜாதியா?
ஆ ஆமாங்க ஐயா.
அது எப்படிரா?
ஐயா எங்க அப்பா ரெட்டியாரு, எங்க அம்மா செட்டியாரு.
ஆ அப்படியா?
நான் மட்டும் பாப்பாரு.
ஏண்டா ஏதோ உங்க அம்மா ரெட்டியார் போனா லவ் பண்ணிருக்கலாம், திருமணம் பண்ணிருக்கலாம்.
ஆமாங்க.
நீ எப்படி ரெட்டியாரானா?
பாத்தியா கேக்குறா?
ஆ ஆ ஆ
ஐயா அது ஒண்ணும் இல்லைங்க, எங்க அம்மாக்கு எங்க அப்பா கல்யாணம் ஆச்சு பாரு. உடனே எங்க அப்பாவுக்கு மிலிட்டரி வேலை கட்சி போச்சு.
அப்படியா?
மிலிட்டரி உத்தியோகம் பெரிய உத்தியோகம். எங்க அப்பா பெரிய கண்ணு வச்சிருக்கிறாரு.
ஆமாண்டா. எது வீட்டு ஓரமா துரு பிடிச்சது இருந்தா தானே?
மிலிட்டரி போய்க்கா பெரிய கண்ணு.
ஆ
அந்த புத்தர் கிளம்பிட்டாரு மிலிட்டரிக்கா.
அப்படியா?
எங்க ஏட்டு ஏத்து விடு பாப்பாரு விடும், அதாவது ஐயரு வீடு.
பாப்பார் வீடு. ஆ
ஐயரு வீட்டுல எங்க அம்மா சாமா போட போவாங்க.
போட்டாங்களா?
என்னத்தா சாமா தேய்க்க போவாங்க.
ஆமா. ஆ
அப்ப ஐயரு எங்க அம்மா காத்தாடி பாத்துக்கிறாரு, மத்தியானம் பார்த்தாரு, நைட்டவோ
ஆ பாத்துக்கிறாரு. ஏய் என்ன சொல்ல வர?
உக்காந்து பேசினாரா.
ஆ அப்படியா?
அப்பதான் நான் நின்றுனேன்.
அப்படின்னா ஐயர் எங்க அம்மாவ.
ஐயர் எங்க அம்மாவை ஐயர் எங்க அம்மா வச்சுக்கிறாரு. மரியாதை கட்டுக்கு மரியாதை. என்ன பேச்சு பேசுறா? என்னப்பா பேசுறா? ஐயர் எங்க அம்மா வச்சுக்கிறாரா?
நீ சொன்னது
வந்து வந்தா வலு பூச்சி பாத்தியா? நீ வலு பூச்சப்பா பார்த்தா கூட்டு பாப்பியா?
ஏய் விடு.
நாட்டு தளபதியா கொடுத்தாரு.
ஆ
ஐயர் எங்க அம்மா வச்சுக்கிறாரா? கூடுங்க பாப்பியா? ஐயரு தங்கமான மனுஷன்பா.
ஆ
ஐயரு ஒண்ணு எங்க அம்மா வச்சுக்கிறாரா?
எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருக்காங்க.
உங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தாங்க.
ஐயரு
ஏண்டா உங்க அம்மா ஐயரை வச்சிருந்தாங்க, அதை சொல்ல வந்திருக்க.
ஐயா போனா போதுங்க.
ஆ ஆமாண்டா.
இப்போ இந்த கல்யாணம் நடக்கணும் அவ்வளவுதானே. நான் சிறப்பா பண்ணி வைக்கிறேன். யார் பக்கம் காலில் கை விட்டுதா?
சைலண்ட்.
என்ன ஆகட்டும்.
ஐயா நான் சிறப்பா பாத்துக்கிறேங்க. ஏதோ அந்த மாலை கொஞ்சம் கொடுங்களாம்மா. ம் கம்யூனிட்டியே மாலை கொண்டாடான்னு
பாருங்க.
மந்திரம் சொல்லாங்களா?
ஆ சொல்லு சொல்லு.
அப்பனே ஈஸ்வரா பகவானே,
ஏய்
என்னப்பா வாழ்வு லீக் ஆகுது. ஐயோ ஒண்ணும் முடியலடா பாவீங்களே.
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது இப்போ வேலை காட்டுது மாதிரி இருக்குது.
வந்த கூத்துதுடா.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
அப்பா இப்ப தம்பா சௌகரியமாகுது.
ஐத்துடா ஐத்துடா.
இன்னொரு டீ வந்துக்குதா?
ஏய் கல்யாணத்துக்கு தேநீர் வர சொல்லிருக்கேன், எல்லாருக்கும் கொடுக்க சொல்லு.
டீ போதுப்பா. ஐயா சூடா வை வர்றேன்.
ஐயோ டீ போச்சு. போட்டுக்குள்ளே வாரி குச்சி கொடுங்க. காரி கப்பு வச்சு வைங்க, வரேன்.
ஐயம்மா மந்திரம் சொல்லாங்களா?
மந்திரம் சொல்ல போற யாரும் குறுக்க பேசக்கூடாது, சரிங்களா?
ஆ சைலண்ட் சைலண்ட். ஆஹா ஓஹோ ஆ
டேய், மந்திர சிறப்பா இருக்க வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன் ஐயா.
ஓம் சுக்லா வர்தனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் சம்.
ஆ
கல்யாணமா வேணாம்.
அவன் அவன் அங்கலாப்புக்கு ஆயிரம் கடைகளை நான் அவஸ்தைப்பட்டுக்கிறான். மந்திரம் சொல்ல வந்தா சூத்திர வந்த மூக்கல வந்த இல்லாட்டி படுக்க நெருத்து கட்டி விடுவேன் நான். இல்லை என்னை பார்த்தா எப்படி இருக்குதா? என்ன பைத்தியக்கார மாதிரி இருக்குதானே? போனா போதும் அவசரத்துக்கு வந்து ஐயர் உக்காந்தா சூத்திர வந்த மூக்கல வரன்ற மாதால எத்தனை காரிக்கு போயிருப்பு, எத்தனை கரமாத்த பண்ணிருப்ப, எத்தனை தாலியாத்த வச்சிருப்பேன் நான். என் கிட்ட வந்து சூத்திர வந்த மூக்கல வரேன்.
வாடா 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 வாடா
சரி சரி பாப்பா
இருடா இருடா,
வாடா.
ஆ
என்னடா உனக்கு அதுக்கு வரா மாதிரி வருது?
இல்லம்மா, டென்ஷன் ஆகுது.
டென்ஷன் ஆகாது.
எனக்கு ஆயிரம் மந்திரம் தெரியாதா?
இல்லாட்டி பறக்க
இருடா, நீ சும்மா இருடா.
சைலன்ஸ். குறுக்க பேசினா மந்திரம் மந்திரம் ஓகேவா? Silence please.
Ah silence. ஆ மந்திரம் சொல்லாங்களா? ஆ ஓஹோ ஆ திங்களாகினமா சப்பாகினமா உத்தனாகினமா யாகனாகினமா. ஆ தப்பா எடுத்துக்காத ஐயா.
எதுக்கு ஆ ஆ
ஆயிரம் அந்த யாக கொண்டு இருக்கணும். இந்த யாக கொண்டு இல்லை என்று
இந்த பாடஞ்ச குண்டத்தில் தள்ளிவிட்டிருக்கிறேன்.
ஏய்
இருக்கிறது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆஹா ஓஹோ ஆ போய் தொடணுமா அம்போ கஷ்டமா டிப்பனு கஷ்டமா ஆளுக்கு நூறு என்ன கொடுத்து வீட்டுக்கு அனுப்பணுமா? நாளைக்கு நெமிலி பக்கத்துல நாடகத்துக்கு போகணுமா? முதல்ல பேசனா வரணுமா?
ஜோடு மாய் பேணுமா? மொத்த துட்டு அப்படியே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடணுமா?
டேய் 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 சரிக்குமாடா.
ஏன் சரி கேட்டா
டேய், எப்போதுமே ஒரு ஊருக்கு சென்று நல்லதொரு பெயரை எடுத்து நல்ல முறையில நாடகத்தை நடத்தி விட்டு வீடு திரும்பணும். யாரு கேட்டினா, நாடகம் நல்லா இருந்தா இன்னொரு நாடகம் நமக்கு அவங்க தேடி கொடுப்பாங்க.
ஏன்னா ஓஹோ,
அந்த மாதிரி பேர் எடுத்துன்னு வரணும்னு பார்க்கணும்.
தத்துவம்லாம் பேசுறேன்.
முதல் வேஷம் நீ வரணும், ஜோனு மழை பெய்யணும், மொத்த துட்டு வாங்கி வீட்டுக்கு போயிடணும்.
ஆதில பேச ஞாபகம்தா? மழை வந்துச்சு வீட்டுக்கு போடலாமான்னு கேட்டேன் ஞாபகம்தா?
ஓஹோ, தத்துவம்லாம் பேசினுக்கிறேன். எப்ப மய வர எப்ப பேக்கப் பண்ணலாம் யோசிக்கிற முதல் நாள் நீ தான்.
சரி போனா போதையா, இந்த மந்திரம் மனசுக்கு நிக்கல, வேற மந்திரம் மாத்திடலாமா?
ஆ
எல்லாருக்கும் உத்தரவு வாங்கிக்கிறேங்க.
ஏய், எதுக்கு ஒத்துருக்க?
முதல்ல மந்திரம் சொல்வதற்கு உத்தரவு.
ஆ சொல்லு சொல்லு.
குருவே குருவே சோழப்ப சொல்றேன் கேளு குருவே. என்ன முந்தி பிறந்தவனா பூணூல் தனித்தவனா ஆனை எலி மழை துடி அரிச்சனோடனா சூப்பர் பாக் போட்டவனும் சிமலா போட்டவனும் ஆற்று போட்டவனும் சாராயத்து கொட்டவனும்
நாலு கோட்டை குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிருக்கிறவனும்,
ரெண்டு பொண்டாட்டி கட்டுறவனும் ஜாட்டி எடுத்து போட்டு போட்டு அடிக்கிறவனும் பெட்டி வாசிக்கிறவனும் மத்தவங்க வாசிக்கிறவனும் பிள்ளை வேஷம் ஆடுறவனும் மரியாதை கட்டுக்கும் போது
பப்புனு வேஷக்காரனும்
என்னடா என்ன ஏன்
ஏன் பப்பு நாட்டுக்கார கட்டிக்குவாங்க?
ஏண்டா?
அவர் லெவலே வேற, அவங்கெல்லாம் வரக்கூடாது.
ஆமா ஆமா.
எதெல்லாம் தன்னை விரஜாவான்னு கேட்டானா, பாம்பு குய் பள்ளி குய் அண்ணன் குய் தள்ளி புத்தி மோட்சம் கூட ஆனானா.
கேட்டா
நாளைக்கு கருத்துறை ஐயோ தூடா போட்டா கோவிந்தா கோ.
ஏய் இருடா இருடா, குழந்தை ஏமா பயப்படுற? டேய் டேய் போடா போடா.
இல்ல நான் கல்யாண மந்திரம் சொல்லி
பயப்பட
சாவு கடிக்கிற மோளம் அடிக்கிற என்ன மாதிரியா? ஏமா இல்ல சாவு கடிக்கிற மோளம் அடிக்கிறேன்.
நீ சொன்ன மந்திரத்துக்கு அதாண்ட அடிப்பாங்க.
என்ன மந்திரம் சொன்னா?
என்ன சொன்ன?
அண்ணா
அரசேந்திர கோயிலாண்ட போயிட்டு மந்திரம் சொல்றாங்களா? அந்த மந்திரம் சொன்னா எந்த மேல அடிப்பாங்க?
அத்தியா சொல்லிட்டுனா ஐயோ கடவுளே, போன வாரம் அந்த கர்மாந்தத்துக்கு போயிட்டு வந்தோமா, அதே ஞாபகத்துக்கு
என்னத்த அத்தையா சொல்லி மாமி சொல்லு.
ஏமா இது இல்லப்பா. மாங்கல்யம் தந்துனா நே பகதீகல மோகனா தனனா தனனா தனனா.
மாலை மாலை தாலி கட்டிக்கியா? தாலி மாடு இதெல்லாம் கல்யாணம். சூப்பர் கல்யாணம். கை தட்டு, கை தட்டு. நாட்டு காரியங்கள் தாலி மட்டும் தான் அவர் கட்டுவாரு. ஆ, மொய் ஆக்கிட்டு கொடுக்குற ஆயா. எத்தா மொய், எத்தா மொய், எத்தா எத்தா மொய் வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை கிட்ட வைக்க.
கேட்டாங்கம்மா
ஏய், ஆயிரம் கிட்ட மொய்யா. மொய் ஆயிரம் ஆயா. மொய் ஆயிரம் கிட்ட வைக்கிறேன். மொய் ஆயிரம்.
வாங்கிட்டு போ. மொய் எழுதுறாங்க பொண்ணுக்காக ஆயிரம்.
மந்திரம் சொல்றது நானும் மொய் வைக்கிறது அங்கயா?
ஏய், பொண்ணுக்காக ஆயிரம் ஐம்பது ரூபாய் மொய்யா.
ஐயா நூடுல்ஸ் மண்டா போய் உக்காரு போ.
பெண்ணு வீட்டுக்காரர் அவங்க.
ஓ, பொண்ணு வீட்டு சைடு நீயா?
ஆமா ஆமா.
ஆஹா, மாப்பிள்ளை வீட்டு சைடு ஆள் வராங்க இரு. ஆள் ஒரு ஒரு கோட்டோட வராங்க இரு.
மகாராணி, திருமணம் நல்முறை முடிந்து விட்டது.
நல்ல முறை முடிஞ்சது.
அப்படியா?
இன்றே உங்கள் இருவருக்கும் முதலில் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படியா?
அதற்கான ஏற்பாடு தான் நாங்க செய்யறோமா. நீ பூவும் பொட்டுமா மஞ்சள் குங்குமத்தோடு பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ் வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் அத்தை.
நீடூடி காலம் வாழ வேண்டும். என் மகனை திருத்த வேண்டியது உன்னுடைய கடமை.
குணா,
அப்படியே ஆகட்டும் அத்தை.
போயிட்டு வர செல்லம் ஏற்பாடு செய்யலாம்.
முதலிரவுக்கு
அப்படியே ஆகட்டுங்க.
மாறின ஒன்று ஒருத்தர் இருந்தார். என்ன ஆள் அசால்ட்டா உட்காந்து அப்பா
ஏய் தளபதி, எப்படியோ உன் தலைமையில இந்த திருமணம் வெகு விமர்சையாக முடிந்தது.
மகாராணி. அப்படியா?
அடுத்தது அவர்கள் இருவருக்கும் முதலிரவுக்கு ஏற்பாடு செய்யணும்.
ஆகட்ட, புறப்படுங்கள், புறப்படு.
அதற்குரிய ஏற்பாடு செய்யணும். வாங்க போலாம், போங்க. முதலில் ஏற்பாடு செய்யணும். போ.
யாருமே பார்த்தீர்களா? வடக.
ரொம்ப சிரிக்காத ஐயா, பயமாக்குது. ஆ சொல்லுங்க.
ஏய், தளபதி நடு இல்லாமல் திருமணம் வாழ்வானா?
ஆஹா, பாத்தியா? நீ நீ மாலை குத்தியா?
இருந்தாலும் வாழ விடுவேனா?
ஆஹா, வாய் வைக்காத.
ஏய், இருந்தாலும் இந்த நாட்டை நான் தான் ஆள வேண்டும்.
ஆமாங்க.
புறப்படு, என்ன நேரத்துக்கு பார்த்து புறப்படு.
ஆகிட்ட ஓடி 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 ஓடி.
வேண்டாத திருமணம், விருப்பமில்லா திருமணம், இது போன்ற திருமணத்தை நான் கண்டது கிடையாது. ஆசை ஒருத்தி மேல் வைத்துக் கொண்டு ஆசையே படா ஒருத்தியை மணந்தேன். ஆனால் இவளை எப்படியாவது சாகச சாத சாகசமாக இவரிடத்திலே பேசிவிட்டு இந்த இடத்திலிருந்து சென்று என்னுடைய அபிநயாவை சந்திக்க வேண்டும். இப்பொழுதே சாகசமாக பேசி இவரிடத்தில் தப்பிக்கிறேன்.
கண்ணே தான்
ஆஹா
அத்தான், உங்கள் மனைவி மலரை வாழ்த்துங்கள் அத்தான்.
ஆஹா, என்றும் நலம் பெற்று வாழ வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க.
கண்ணே, என் அழகு இருந்தாலும் உன் அழகிலே மயங்கி இருக்கிறேன்.
என்னங்க இருந்தாலும் அப்படியாங்க.
ஆமாம், தனமே, இந்த பஞ்சனையில் இந்த முதலிரவில் நாம் இருவரும் சந்தோஷமாக உல்லாசத்திலே தென்னிலவை காண வேண்டும்.
என்னங்க? அப்படியாங்க?
கண்ணே,
என்னங்க?
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
என்னங்க?
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் வந்தாய் ஆசை மனது.
நினைத்தேன் வந்தாய்
பாடவோ ராக பண்பாடவோ உறவாடவோ மாலை நேரம் வந்துறவாடவோ. ஓ ஐயா ஓ ஐயா, இன்னம் கண்டு ஓ
அப்படியாங்க?
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் வந்தாய் ஆசை மனது.
அப்படியாங்க?
பக்கம் வா, பக்கம் வா. ஓ.
அது வர பாரு, அது மெச்சிடு போற திட்டுவாங்க தாண்டு.